அபூ தல்ஹா கையில கொடுத்து சொன்னார்கள், கசிம் பைனா சாபி, எல்லாத்துக்கும் பங்கு பிரிச்சு கொடு. நபிகளாரின் ரோமத்தை வைத்துக் கொண்டு அதை பெருசா பண்றாங்கன்னு யார் பேசுறாங்களோ அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி, காவால போட வேண்டியதானே, எதுக்கு கையில கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்க சொன்னாங்க எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இன்னொரு பகுதியும் எடுத்து சஹாபாக்களிடம் வாங்கிவிட்டு வாங்கிவிட்டு போனார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே போய் சஹாபாக்கள் கேட்டார்கள், ரசூலுடைய ரோமத்தை வாங்கி எல்லாத்துக்கும் பங்கு பிரிச்சு கொடுக்குறீங்க, நீங்களும் கையில வச்சிருக்கிறீங்க, ஆமா என்ன பண்ணுவீங்க? அவர் பதில் சொன்னார், இதா மரித அஹதுனா ஃபல் நக்மிஸ் வல் நம்ஸஹ் வல் நஷ்ரப் பிஹி. நாங்க அந்த முடியை எடுப்போம், தண்ணியில முக்குவோம், அந்த தண்ணியிலிருந்து அதை எடுத்து நேராக எங்களுக்கு எங்கு வியாதியோ அந்த முடியை எடுத்து மீண்டும் வைத்து விட்டு தண்ணியை கொடுத்துருவோம், எங்களுக்கு நோயெல்லாம் சரியா போயிடும். தீர்க்க முடியாத வியாதிகளுக்கான மருந்தை தங்கள் காதலரின் ரோமத்தில் கண்டது ஒரு சமூகம் என்றால் அது சஹாபாக்கள்.